அதுல பசவர் ரொம்ப முக்கியமானவர். பசவரை தான் குருவா சொல்றாங்க. பசவரோட வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாத்தீங்கன்னா குரு பசவர் வந்து நந்தி, பசவ அப்படின்னு நந்தி, அப்புறம் அல்லம பிரபு தேவர் அப்படிங்கிறது லிங்கம், அக்க மகாதேவி சக்தி, அப்படி பார்க்கலாம். சீதாராமர், அப்படி அப்படி அந்த பசவரோடு இருந்த சரணர்கள் அவர்கள் தான் அதனுடைய குரு. அதுல ரொம்ப முக்கியமானவர் பசவண்ணர். பசவண்ணர் அல்லம பிரபு தேவரும் முக்கியம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பசவ புராணம் அப்படி இருக்கு, அல்லம பிரபுதேவருடைய பிரபுலிங்க லீலை அப்படின்னு ஒரு பெரிய காவியம் இருக்கு. பசவருக்கும் அந்த மாதிரி காவியம் பண்ணியிருக்காங்க. பின்னால வந்த கவிஞர்கள் பெரிய புலவர்கள்லாம் பண்ணியிருக்காங்க. பசவர்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நம்ம மயிலம் மடத்துல வந்து ஒரு நூலை நான் வாசிச்சேன். அந்த நூல்ல பாத்தீங்கன்னா பஞ்சாச்சாரியார்ல ஒரு ஆச்சாரியாரை விட்டுட்டு பிரபுலிங்க லீலையுடைய கதாநாயகரா இருக்கிற அல்லம பிரபு தேவரை ஒரு குருவா சொல்றாங்க. 5 குருவுல வந்து 4 குருவோட இந்த 5 குரு 5வது குருவா சொல்ற மரபு இருக்கு. அப்போ பசவ தத்துவ மரபு அப்படிங்கிறது தமிழ்நாடு வரைக்கும் அந்த இந்த இங்க இருக்கக்கூடிய மரபோடவும் இணைந்துதான் இருக்கு.